என்ன நீங்க ஏதோ கூரை விடும் போய் கூரையை பிரிச்சுட்டு வர மாதிரியே ஓட்டை பிரிக்கிறார் ஓட்டை பிரிக்கிறார்னே பிரிச்சுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு என்ன, என் வாக்கு குறைஞ்சு நான் தோற்று போகணும் அப்படியா?
இல்ல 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 நான் கே-
பின்ன என்ன பின்ன என்ன? சரி, தேர்தலில் வாக்கு எண்ணும்போது என் வாக்கு குறையாம இருந்துச்சுன்னா நீங்க என்கிட்ட வந்து நேர் நிற்பீங்களா?
எனக்கு பிரச்சனை இல்லை சார்.
பிறகு உனக்கு பிரச்சனை என்ன? என்ன பிரச்சனை உனக்கு?
இங்க ஒரு யூஎஸ்
அது என்ன குறையும் இல்லை? என்ன குடுகுடுப்புக்காரனா நீ ஜோசியக்காரனா? என்ன என்னைக்கு என் வாக்கு உயரும்னு எவன் சொல்லியிருக்கான் அந்த நாட்டுல?
எல்லாரும்
இருங்க, ஒரு விவாதத்துல ஒரு ஆய்வறிஞன் ஒரு ஊடகம் சீமான் ஒண்ணு புள்ளி ஒண்ணு நாலரை லட்சம் வாக்கு வாங்கும்போது அவர் முப்பத்தாறு லட்சம் வாக்கு வருவார்னு யாராவது சொன்னீங்களா? சொன்னீங்களா? பதினேழு லட்சம் இருக்கும்போது முப்பதாவா வரும்னு சொன்னீங்களா? சொன்னீங்களா?
நேத்து வந்து காம்படிஷன் மாதிரி இல்லை சார்.
அப்புறம் அப்புறம் என்ன காம்படிஷன்? எனக்கு உலகத்திலே எவன் காம்படிஷன் கிடையாது, எனக்கு கிடையாது. என் தத்துவத்துக்கு போட்டியா இனி ஒரு தலைவன் பிறந்துதான் வரணும், புரியுதா? எங்களுக்கு என்னுடைய என் பாருங்க, என்னுடைய தத்துவம் தமிழ், தமிழர், நிலம், வளம், இனம், அதனுடைய